நண்பர்களுக்கு வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா பருப்பு சாம்பார் எப்படி செய்கிறது அப்படி தாங்க இந்த வீடியோவில் சொல்ல போகிறோங்க. பருப்பு சாம்பார் செய்கிறதுக்கு முன்னாடிங்க நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் நம்மளோட சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பெல் பட்டன் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாங்கள் போடுற வீடியோஸ் அனைத்தும் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சாம்பார் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை வந்து நான் சொல்கிறேங்க. அது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை கிலோ பருப்பு எடுத்துக்கோங்க. அது நல்லா ஒரு 2 விசில் விட்டு இறக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 1/4 கிலோ தக்காளிங்க, வெங்காயம் ஒரு 100 கிராமு, கேரட்டு 100, பீன்ஸ் 100, ஒரு 3 அல்லது 5 முருங்கைக்காய் போட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிட்டு நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காயை நல்லா நீள வாக்காக கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, எண்ணெய், புளி ஒரு 100 கிராம் ஊற வச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் வரமிளகா, கடுகு உளுந்துங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாங்க. அதில் வந்து ஒரு 100 மில்லி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக சூடேறிடுச்சு. கொஞ்சமாக கடுகு உளுந்து போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கடுகு உளுந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 2 இடித்த பூண்டுங்க கொஞ்சம் சேர்த்திக்குங்க. கொஞ்சமாக வரமிளகா, அப்புறம் கட் பண்ணி வச்ச காய்கறிகளை போட்டு ஒரு கலர் கலக்கி விடுங்க. கரண்டி வச்சு கலக்கி விடுங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். அதையும் போட்டுட்டு ஒரு கரண்டியை வச்சு கலக்கி விட்டுக்குங்க. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்து வரத்துக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்குங்க. கல்லுப்பு எதுக்காக சேர்த்துறோம்னா சீக்கிரமாக வதங்கி வரத்துக்காக நம்ம வந்து கல்லுப்பு சேர்த்துறோம். அது இல்லாமல் இப்போ ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் உப்பு சேர்த்துனோம்னா டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். அதுக்காக இதெல்லாம் காய்கறி வெந்து வரத்துக்குள்ளே நம்ம வந்து புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. நான் பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கெட்டியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. நான் பார்த்திங்கன்னா கெட்டியாக எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம காய்கறியை மறுபடியும் கிண்டி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். அதனால் நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டு இந்த சமயத்தில் வந்து நல்லா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சாம்பார் பொடி சேர்த்துக்குங்க. சாம்பார் பொடி போட்டுட்டு மறுபடியும் கரண்டி வச்சு ஒரு கலக்கி விட்ருங்க.
காய் நல்லா வெந்து வரத்துக்காக பார்த்திங்கன்னா நான் ஒரு சொம்பளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கிறேங்க. அது மட்டும் இல்லைங்க, பருப்பில் பார்த்திங்கன்னா வேக வச்ச தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா நிறைய இருக்கும். எக்ஸ்ட்ரா பருப்பில் பார்த்திங்கன்னா வேக வச்ச தண்ணி நிறைய இருக்கும். அது மேல் டாப்பில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம காயோட ஒன்றா சேர்த்திக்கலாம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிச்சு. முருங்கைக்காயும் ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்குங்க. சேர்த்தி விட்டு ஒரு கலர் கலக்கி விட்டுலாம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா அரை பதத்துக்கு வெந்திருக்கணும். அரை பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்ச பருப்பையும் அதோட ஒன்றா சேர்த்துக்குங்க. சேர்த்திட்டு ஒரு கலர் கலக்கி விட்ருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து புளியை வந்து இருத்து வச்சுக்கிறோம்ல கெட்டியாக, அதையும் வந்து சேர்த்திக்குங்க. அதையும் ஒரு கலக்கி விட்டுங்க. உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு செக் பண்ணி பார்த்துக்குங்க. நான் வந்து ஊற்றின அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதை மட்டும் நான் அப்புறமேட்டு சேர்த்துக்கிறேங்க. நல்லா கொதி வரட்டுங்க. நீங்களுங்க நான் சொன்ன அளவுகளை வச்சு நீங்களும் வந்து பருப்பு சாம்பார் வந்து வச்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட் வந்து எங்களுக்கு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தவறுகள் இருந்தால் கூட திருத்திக்க முடியும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா உங்களுடைய கமெண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் வந்து கமெண்ட் மட்டும் பண்ணிடுங்க. மறக்காமல் எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் எல்லாம் வெந்துருச்சு, வெங்காயம்லாம் வெந்துருச்சுங்க. குழம்பு ஓரளவுக்கு திக்னஸ் கிடச்சிருச்சுங்க. அவ்வளோதாங்க, சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சமயத்தில் நாம் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கணும். நான் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கிட்டேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்தி நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கொத்தமல்லி சேர்த்துனதுக்கப்புறம் கரண்டியை போட்டு ஒரு கலக்கி விட்டுக்குங்க. ஈவனாக வந்து எல்லாம் கலந்து வரணும். அதனால் அவ்வளோதாங்க, பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பருப்பு சாம்பார் பார்த்திங்கன்னா சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாங்க, இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம், அப்புறம் தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் இட்லி தோசைக்குன்னா கொஞ்சம் புளி கம்மியாக சேர்த்திக்கணும். சாதத்துக்குன்னா கொஞ்சம் புளி ஓரளவுக்கு இருக்கணுங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.